குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. இப்போ பார்த்தீங்கன்னா 2025 தமிழ் வருட பிறப்பில் பார்த்தீங்கன்னா 12வது மாதம் கடைசி மாதமான பங்குனி மாதத்திற்கு என்ன விதமான பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம விரிவாக தெளிவாக பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் பங்குனி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது மிக சிறப்புமிக்க பண்டிகையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பங்குனி மாதத்தில் 7 சுபமுகூர்த்தங்கள் வருது. பங்குனி மாதத்தில் தான் பார்த்தீங்கன்னா கிராமப்புற திருவிழாக்கள் தொடங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. இந்த பங்குனி மாதத்தில் சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் 12வது ராசியான மீனம் ராசியில் அமர்ந்து அருள்பளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வகையில் பல்வேறு விதமான சிறப்பு பண்டிகைகள் இருந்தாலும் திருவிழாக்களும் திருமணங்களும் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த பங்குனி மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. நேயர்கள் அனைவருக்கும் இந்த பங்குனி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்னென்ன விசேஷங்கள் இருக்குது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் செய்யலாம் அப்படிங்கிறதை பற்றியும், என்னென்ன முயற்சிகள் கை கொடுக்கும் அப்படிங்கிற பற்றியும் முழுமையாக தெளிவாக நம்ம பார்க்க இருக்கிறோம். நம்ம வீடியோவை தொடர்ச்சியாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். இப்போ உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். விருச்சிக ராசி காலச்சக்கரத்தின் 8வது ராசியான விருச்சிக ராசி செவ்வாய் பகவானோட ஆதிக்கம் நிறைந்தவர்களாகவும், குரு பகவானின் பார்த்தீங்கன்னாக்க குரு பகவான் இந்த காலகட்டத்தில் நேரடியாகவே உங்க ராசியை பார்க்கிறார். சமசப்தமாக 7க்கு 7 ராசியை பார்க்கிறாரு. முதல்ல விருச்சிக ராசி அப்படிங்கிறது எப்படி இருக்கும், நம்ம எப்பேற்பட்ட குணாதிசயத்தோடு இருக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். விருச்சிக ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே கொஞ்சம் மனநிலையில் ஒரு தடுமாற்றம் அப்படிங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும், அப்பப்போ வந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் மனம் ரொம்ப ஆழ்ந்து யோசிக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. எதையுமே ரொம்ப டீப் திங்கிங், ரிசர்ச், கண்டுபிடிப்பு அப்படிங்கிறதெல்லாம் விருச்சிக ராசி அன்பர்களால் நிறைய பேர் நிகழ்த்தப்பட்டிருக்கு. விருச்சிக ராசி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மனம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக செயல்படும் சில பேருக்கு, சில பேருக்கு ரொம்ப வீக்காக செயல்படும், சில பேருக்கு மாறி மாறி செயல்படும். நல்லா இருக்கிறது மாதிரி இருக்கும், திடீர்னு கோவப்படுவாங்க. கோவப்படுறது மாதிரி இருக்கும், திடீர்னு பார்த்தா ரொம்ப நட்புறவு பாராட்டுவாங்க. இந்த மாதிரி அமைப்பு இருக்குது. ஆனால் இருந்தாலும் செவ்வாய் பகவான் ஆட்சிநாதனாக இருக்கிறதுனால தைரியம் அப்படிங்கிறது எவ்வளவு சிக்கல் மன அழுத்தம் இருந்தாலும் தைரியம் அப்படிங்கிறது ஒரு நம்மக்கிட்ட இருந்துகிட்டு தான் இருக்கும். அதில் எந்த குறையும் இருக்காது. இப்போ நமக்கு இந்த பங்குனி மாதம் என்ன சொல்லுதுன்னு பார்த்துருவோம். ராசிநாதன் என்ன பண்ணியிருக்காரு, 8ஆம் இடத்துல போய் அமர்ந்துட்டார். அப்போ என்ன, நம்ம பேசுனது மாதிரி தான். ஏற்கனவே நமக்கு ஏகப்பட்ட பிரச்சனை. இப்போ கூடுதலாக நம்மளே ஒரு பிரச்சனையை போய் சந்திக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா நம்மளே 8ஆம் இடத்துக்கு போயிட்டோம்னா என்ன நடக்கும்னா, நம்ம சம்மா இருந்தாலும் சுழி சும்மா விடாதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பிரச்சனை தேடி தேடி வருமுங்க. எங்கேயோ போகிற பிரச்சனையெல்லாம் நம்மக்கிட்ட தான் வந்து முடியும். எப்போவோ ஏதோ ஏதோ ஒன்று சொல்லியிருப்போம், மறந்தே சொல்லியிருப்போம், ஏதோ ஒன்று பேசியிருப்போம், இல்லை எதையாவது கொடுத்துருப்போம், வாங்கியிருப்போம். அதெல்லாம் இப்போ வந்து குறையாக வந்து நிற்கும், பிரச்சனையாக வந்து நிற்கும். கோர்ட்டு கேஸு வழக்குகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அந்த காலத்தில் சந்திக்கணுங்கிற மாதிரி இருக்குதுங்க. அப்போ கொஞ்சம் கவனமாகவே செயல்பட வேண்டிய மாதமாக இந்த மாதம் விருச்சிக ராசிக்கு இருக்குது. விருச்சிக ராசியில் இன்னொரு பிரச்சனையும் இருக்குது. ஏற்கனவே நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பக்கம் அர்த்தாஷ்டம சனி ப்ராப்ளமாக இருந்து இந்த மார்ச் மாதம்தான் மாறப்போகுது, கொஞ்சம் மாற்றத்துக்கு உட்பட போகுது. அர்த்தாஷ்டம சனியால் ஏகப்பட்ட பிரச்சனைகளை நம்ம சந்திச்சிட்டோம். ஏன்னா எதனால சொல்கிறேன்னா, விருச்சிக ராசி நண்பர்களுக்கு நிறைய ஜாதகங்கள் நம்மகிட்ட பார்த்துருக்கோம், நிறைய பேர் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்துருக்காங்க. அர்த்தாஷ்டம சனி பாதிப்பு, வேலையில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, ஆமாம் குடும்பத்தில் ஒரு நிம்மதி இல்லாத தன்மை, உறவுகள் எல்லாத்துலேயும் ஒரு விரிசல் அப்படின்னு பல்வேறு குணம், தனித்து செயல்படுறது மாதிரி ஆகிப்போச்சு. வண்டி வாகனம் போகிற வர்ற வழியில் அங்கங்கே பழுதடைகிறது, அவசரத்துக்கு ஒரு இடத்துக்கு போக முடியல. இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடந்தது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஒரு பக்கம் அந்த அர்த்தாஷ்டம சனி பாதிப்பு குறைஞ்சாலும் இன்னொரு பக்கம் ராசிநாதன் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் வலுவில்லாமல் இருக்கிறதுனால கொஞ்சம் நெகட்டிவ் தாட்ஸ் வரும், எதிர்மறை எண்ணங்கள் தோன்றும். எதை பார்த்தாலும் பிடிக்காது, எதை பார்த்தாலும் பழைய கசப்பான உணர்வுகள் இந்த காலத்தில் வந்து மனதை புண்படுத்தும். இல்லைன்னா நமக்கு யாராவது ஒருத்தன் வந்து கசப்பான உணர்வுகளை தள்ளி விட்டுட்டு போவாங்க, இல்லைன்னா பழி பாவங்கள் வந்து சேரும், ஆமாம் அவச்சொல் சேரும். இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உண்டு. கோர்ட்டு கேஸு வழக்குகள் ஏதேனும் நிலுவையில் இருக்குன்னா அங்கெல்லாம் போயிட்டு வர்றது மாதிரி இருக்கும். அதனால் அதை கொஞ்சம் கவனமாக இந்த காலத்தை கையாளுங்க, கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க. ஏற்கனவே நமக்கு மனசஞ்சலம் இருக்குது. அடிக்கடி ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போங்க, ஸ்ரீ முருகன் வழிபாடு செவ்வாய்க்கிழமைகளை தவறாது பண்ணிக்கங்க. வாழ்க்கை நல்லா இருக்கும், கொஞ்சம் அமைதி மனதில் தோன்றும். அடுத்து 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ஏழுக்குடைய சுக்கிரன் 5ஆம் இடத்துல போய் அமர்ந்திருக்கிறாரு. அதே நேரத்தில் 11ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய 10, 11 குடையவங்க 5ஆம் இடத்துல அமர்ந்திருக்காங்க.
ஒரு பக்கம் நம்ம சரியில்லை, நம்மளை சுற்றி நம்மளை தேடி பிரச்சனைகள் வந்தாலும், மனதில் எதிர்மறை எண்ணங்கள் தோணாலும், மன அழுத்தம் ப்ரெஷர் இருந்தாலும், இன்னொரு பக்கம் தொழில் வேலை வருமானங்கிறது நல்லா இருக்குது. வருமானம், தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு வருமானம் நல்லா இருக்குது. அதிர்ஷ்டம் இருக்குது. தொழில் வருமானத்தில் அதிர்ஷ்டம் இருக்குது. எதிர்பாராத பணவரவு பொருள் வரவு எதிர்பார்க்குற மாதிரி இருக்குது. குலதெய்வ அருள் பரிபூரணமாக இருக்குது. நல்லபடியாக குலதெய்வ அருள் இருக்குது. குழந்தைகளால் மிகப்பெரிய சப்போர்ட், குழந்தைகள் மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்காங்க. குழந்தைகளோட தேவைகளை நிறைவேற்றுறீங்க. ஒரு பக்கம் தொழில் நல்லா இருக்கும், தொழில் செழிக்கும், தொழில் அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் அமையுது, எதிர்பாராத விஷயங்கள் நடக்குது. ஆமாம், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேற போகுது. நம்ம பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு வழியாக ஒரு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் பணம், பொருளாதாரம், செல்வாக்கு, பணம் பொருளாதாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கொஞ்சம் நல்லாவே அமையுது. அதில் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஆனால் இன்னொரு பக்கம் நம்மளோட உடல் மனம் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைப்படுது. அடுத்து வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பதவி உயர்வு, முன்னேற்றம், புகழ், அது மட்டும் இல்லாமல் அங்கீகாரம், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் கிடைக்க இருக்குது. பயன்படுத்திக்கலாம் விருச்சிக ராசி அன்பர்கள். அடுத்து 4ஆம் இடத்துல இருக்க சனி, வண்டி வாகனங்களை மாற்றிக்கலாம். இனி சனி பகவானால் உங்களுக்கு ஒன்றும் பெரிய தொந்தரவு இல்லை. மிகப்பெரிய விடுதலை அடைய போறீங்க இந்த மாதத்தோட. ஆமாம், அதனால் இனி தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு வெற்றிகரமாக மாறக்கூடிய அமைப்பு இருக்குது. கஷ்டத்திற்கான முழு பலனையும் இனி அனுபவிக்க போறீங்க. எதற்கெல்லாம் ஏங்கி கஷ்டப்பட்டீங்களோ, எதற்கெல்லாம் நீங்கள் உழைச்சி வீணானுச்சு அப்படின்னு வருத்தப்பட்டீங்களோ, அவையெல்லாம் உங்களுக்கு நல்ல வருமானமாக, நல்ல ஒரு சொத்தாக, நல்ல ஒரு விஷயமாக உங்களுக்கு அமைய போகுது. அப்போ தடையில்லா வாழ்க்கை, நிறைவான ஒரு வாழ்க்கையை எதிர்கொள்ள தயாராக இருங்க. ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பாக இருக்குது. 11ஆம் இடத்துக்கு ஏது 10க்கு போகிறாரு, அதுவும் கூட உங்களுக்கு நல்ல அமைப்பு தான். கிட்டத்தட்ட இனி வருகின்ற காலங்களில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ரொம்ப நல்லாவே அமைஞ்சிருக்குது. விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம்னு எடுத்துக்கிட்டோம்னா முதல் நட்சத்திரம் விசாக நட்சத்திரம். கொஞ்சம் மதிப்பு மரியாதையை எதிர்பார்க்கக்கூடிய நட்சத்திரமாக இருக்குது. அதே நேரத்தில் உயர்வு சார்ந்து அதிகமாக யோசிக்கக்கூடிய நட்சத்திரம், நேர்மை உண்மையை பேசக்கூடிய நட்சத்திரம். ஆமாம், அதனால் இவங்களை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் பொறுமையும் நிதானமும் அவசியம். குருபார்க்க கோடி நன்மை அப்படிம்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குருவருளும் திருவருளும் நிறைஞ்சிருக்குது, ஒன்றும் பயப்பட வேண்டாம். அடுத்த அனுச நட்சத்திரம்.
ஏதாவது சொந்த தொழில் செஞ்சு பொழைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி அது சார்ந்த முயற்சிகளை செய்யக்கூடியவங்க. ஆமாம், அது மட்டும் இல்லாமல் உழைப்பை பிரதானமாக மனசில் எடுத்து செயல்படுத்தக்கூடியவங்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் என்ன நடக்குது அப்படின்னா, தொழில் சார்ந்த அபிவிருத்தி அப்படிங்கிறது நல்லா இருக்கும். தொழில் சார்ந்த முன்னேற்றத்தில் ஒரு தொழிலில் ஒரு அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமையும். அது லாப நோக்கத்தோடு இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்து கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, கேட்டை நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் கமிஷன் தொழில்கள் கை கொடுக்கும். அதே போல் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக செயல்படணும், கொஞ்சம் அவசரப்படாமல் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் கவனமான செயல்பாடு அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப முக்கியம். இந்த காலகட்டத்தில் பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிங்க, வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். கேட்டை நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் கொஞ்சம் கல்வி கேள்வி ஞானம் இருந்தாலும் இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்க இந்த காலகட்டத்தில் நீசமடைஞ்சிருக்குது. அப்போ என்னென்னா குழந்தைகளோட தேவைகளை கொஞ்சம் நிறைவேற்றுறதுல ஒரு சிரமம் இருக்கும். படிக்கிற குழந்தைகளுக்கு கொஞ்சம் கல்வி நிலை கொஞ்சம் மந்த நிலை ஏற்படும். மற்றபடி வேறு ஒன்றும் பெரிய பாதிப்புகள் இல்லை. தொழில் வழக்கம் போல் ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் ஒன்றும் முன்னேற்றம் தான். வேலை வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆமாம், இதில் குறிப்பாக வேலை சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் மேலதிகாரிகளோட நெருக்கடிகள் இருக்கும், ஒரு ப்ரெஷர் இருக்கும். ஆமாம், மற்றபடி ஒரு சின்ன தொல்லைகள் இருக்குமே தவிர மற்றபடி தொழில் வியாபாரத்தில் இருக்கவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்குது. இது தற்காலிகமானது தான், இந்த மாதம் மட்டும்தான். அடுத்து வரக்கூடிய பயிற்சிகளில் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த மாதங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான முன்னேற்றமும், இனி வருகின்ற காலம் பொற்காலமாக பார்த்தீங்கன்னாக்க விருச்சிக ராசிக்கு அமைய போகுது. சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிக்கு, குரு பெயர்ச்சி எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிறப்பை தரக்கூடிய வகையில் தான் இருக்குது. ஒன்றும் பயப்பட வேண்டாம். இப்போ என்ன விதமான வழிபாடு நல்லா இருக்குது அப்படின்னா, ஆஞ்சநேயர் வழிபாடு செஞ்சுக்கங்க. அடுத்து செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் வழிபாடை தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு வாங்க. உங்களோட பிறப்பு ஜாதகத்தில் என்ன இலக்கணம், என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதற்கான முயற்சிகளை அது சார்ந்த விஷயத்தில் ஒரு ஃபோக்கஸ்டாக செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த தருணத்தில் நிறைய விஷயத்தை நீங்கள் உங்கள் தொழில் வேலை உத்தியோகத்தில் சாதித்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.